Hi everyone. அடிப்படை வாதத்தை கொண்ட சூப்பர் முஸ்லிம்கள் என்ற குழுவை டாக்டர் ரைஸ் முஸ்தபா இயக்குகின்றாரா? சூப்பர் முஸ்லிம்களுக்கும் டாக்டர் ரைஸ் முஸ்தபாவிற்கும் என்ன தொடர்பு? கிழக்கு மாகாணத்தில், அதிலும் மிக முக்கியமாக கல்முனையில் சூப்பர் முஸ்லிம்கள் என்ற குழு இயங்கி வருகின்றதா? இது தொடர்பாக டாக்டர் ரைஸ் முஸ்தபா என்ன கூறுகின்றார்? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அண்மை காலத்திலே பாராளுமன்றத்திலும் கிழக்கிலங்கையிலே முஸ்லிம்கள் மத்தியில் அடிப்படைவாத குழு ஒன்று இயங்கி வருவதாக பரவலான கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக NPPயின் அமைச்சர்களும் பேசியிருந்தனர். இதற்கு எதிர்மறையான கருத்துக்களும் பகிரப்பட்டிருந்தது. இவ்வாறான குழுக்கள் இல்லை என்ற கருத்துக்களும் பகிரப்பட்டதுடன் இவ்வாறான குழுக்கள் இருக்குமாக இருந்தால் அடிப்படை வாதத்தை ஏற்படுத்துகின்றார்கள், தீவிரவாதத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்ற கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் உடனடியாக இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கருத்தும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. என்றாலும் இது தகவலாகவே கிடைத்துள்ளது, மேலும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என அரசு தரப்பு கூறியிருந்தது. எனவே யாராக இருந்தாலும் தேசிய ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்க கூடியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இன ஒற்றுமைக்கு, நாட்டின் சுதந்திரத்திற்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அதே போன்று இவ்வாறான அடிப்படைவாதம் ஊடாக நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுமாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதே செயற்பாடையே ஞானசார தேரரும் செய்கின்றார் என்பதையும் அரசாங்கம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நிலையில் கிழக்கிலங்கையிலே, அதிலும் மிக முக்கியமாக கல்முனை பிரதேசத்தில் சூப்பர் முஸ்லிம்கள் என்ற குழு இயங்கி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சூப்பர் முஸ்லிம்கள் என்ற குழுவுடன் டாக்டர் ரைஸ் முஸ்தபாவிற்கும் தொடர்பு இருக்கின்றது. அவர்களுடன் இணைந்து இவரும் செயற்படுகின்றார் என்ற கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களிலும் பகிரப்பட்டிருந்தது. என்றாலும் இது தொடர்பாக டாக்டர் ரைஸ் முஸ்தபா பேஸ்புக் வலைத்தளம் ஊடாக தனது மறுப்பினையும் தெரிவித்திருந்தார். தான் இவ்வாறான எந்த குழுக்களுடனும் தொடர்புகள் கிடையாது, தான் கல்முனையில் வசிக்கவில்லை, தான் லண்டனிலே வசித்து வருவதாகவும் டாக்டர் ரைஸ் முஸ்தபா கூறியிருந்தார். எனவே தன்னை இதனுடன் இணைத்து வரும் செய்திகள் அனைத்தும் பொய்யானது என்பதை டாக்டர் ரைஸ் முஸ்தபா உறுதிப்படுத்தியிருந்தார். லண்டனிலே வசித்து வருவதுடன் லண்டன் வைத்தியசாலையிலே பணிபுரிந்து வருகின்றார். குழந்தைகள் மருத்துவ நிபுணராக பணிபுரிவதுடன் குழந்தைகள் தீவிர சிகிச்சை நிபுணராகவும் டாக்டர் ரைஸ் முஸ்தபா செயற்பட்டு வருகின்றார். இவர் பல புத்தகங்களையும் எழுதிய மிகச்சிறந்த கல்விமானாகவும் காணப்படுகின்றார். எனவே இவர் மீது சேறு பூசும் விதமாகவே இந்த தகவல்கள் பரப்பப்பட்டிருந்தது.
அதே போன்று டாக்டர் ரயீஸ் முஸ்தபா இதற்கு முன்னர் ரஜரட்டை பல்கலைக்கழகத்திலே விரிவுரையாளராகவும் கடமையாற்றியிருந்தார். தற்பொழுதும் இலங்கைக்கு மருத்துவ பரிசோதனைகளுக்காக, அதிலும் விசேடமாக குழந்தைகள் மருத்துவ நிபுணராகவும் கலந்து கொள்கின்றார். இந்த நிலையிலே இவர் தொடர்பான பொய்யான கருத்துக்கள் பரப்பப்பட்டிருந்தது. எனவே டாக்டர் ரயீஸ் முஸ்தபா தனக்கும் இந்த செய்திகளுக்கும் எந்த தொடர்புகளும் கிடையாது என கூறியிருந்தார். என்றாலும் இவர் தனக்கும் இந்த குழுக்களுக்கும் எந்த தொடர்புகளும் இல்லை என்று கூறினாலும் இவ்வாறான ஒரு குழு இருக்கின்றதா என்ற கேள்வியும் எழும்புகின்றது. எனவே இவ்வாறானதொரு குழு இருந்து சமூகத்திற்கு விரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்களாக இருந்தால் ஏன் இவர்கள் இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை என்ற கேள்வியும் எழும்புகின்றது. எனவே அடிப்படைவாதம், தீவிரவாதத்தை பரப்பக்கூடியவர்கள், நாட்டின் சுதந்திரத்திற்கு, நாட்டின் ஒற்றுமைக்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடியவர்கள் எந்த சமயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட வேண்டும். என்றாலும் ஒரு சிலர்கள் செய்யும் தவறுகளுக்காக ஒரு சமூகத்தை, ஒரு பிரதேசத்தையே குற்றம் சாட்டுவது பிழையானது. எனவே யார் பிழை செய்தாரோ அவரை மாத்திரமே தண்டிக்க வேண்டும், அவரை மாத்திரமே குற்றம் சாட்ட வேண்டும். எனவே இவ்வாறான பிரச்சினைகள் காணப்பட்டால் அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.